வணக்கம் அக்காஸ். அதிகாலை மணித்துளிகள் தான் வெற்றியாளர்களின் சிறந்த நேரமாக கருதப்படுது. ஏன்னா அதிகாலையில் தான் நம்மளோட மூளை ரொம்ப அமைதியாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் அன்றைய நாளை எப்படி கடக்கலாம் அப்படின்றதையும் இலக்குக்கு தேவையான விஷயங்கள் மேலே கவனம் செலுத்தவும் முடியும். ஒரு ஏழு விஷயங்கள் நீங்கள் காலையில் எழுந்தவுடன் செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் வெற்றியாளர்கள் வரிசையில் இருப்பீங்க. அப்படி அந்த ஏழு விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். Welcome to life unblocked. இது seven things highly successful men do before eight A M according to psychology. Embrace the silence. வெற்றியாளர்கள் காலை பொழுதில் அமைதிக்காக சில மணி நேரங்களை ஒதுக்குவாங்க. அமைதி அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு கப் ஆஃப் காஃபியை அமைதியாக உட்காந்து குடிக்கிறது மட்டும் இல்லை, இன்ட்ரோஸ்பெக்ஷன் அண்ட் மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது உங்கள் உடலுக்கும் மனசுக்கும் சில மணி நேரங்களை ஒதுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது செல்ஃப் அவேர்னஸை மேம்படுத்தும், அன்றைய நாளை எதிர்கொள்ள உங்கள் மனநிலையை ரீசெட் பண்ணும். ஸோ காலை பொழுதில் அமைதிக்கான நேரம் ஒதுக்குறது உங்களுடைய நேரத்தை மென்டல் ஹெல்த்துக்கும் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸுக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். Get moving. உங்கள் வெற்றிக்கு நேரத்தை ஒதுக்குனா மட்டும் போதுமா? அந்த வெற்றியை அனுபவிக்க நேரம் வேண்டாமா? என்ன சொல்ல வரேன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல வரேன். அதாவது நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய பணக்காரர்களும் வெற்றியாளர்களும் காலை நேரத்தை எக்ஸசைஸ்க்கு ஒதுக்குவாங்க. இன்னும் சொல்லப்போனால் எக்ஸசைஸ் பண்ணாத வெற்றியாளர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படின்றது ஃபிசிக்கல் ஹெல்த்தை மட்டும் அதிகரிக்கிறது இல்லை, அது மென்டல் கிளாரிட்டியையும் அதிகரிக்குது, ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைக்குது. ஸோ காலையில் ஜாக் போங்க, ஜிம் போங்க, யோகா கிளாஸ் போங்க, ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை பண்ணுங்க. ஏன்னா உங்கள் மனசு அமைதியாகும், உங்கள் எனர்ஜி லெவல் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளை நேர்மறை எண்ணத்தோட கடக்கலாம். ப்ரையாரிட்டிஸ் லேர்னிங். பொதுவாக எல்லாரும் சொல்றது உண்டு, அவங்க அதை கற்றுக்கிட்டாங்க அதனால தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வெற்றி அடைந்ததுக்கு காரணம் கற்றுக்கிட்டே இருந்தது தான். ஸோ வெற்றியாளர்கள் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கிட்டே இருப்பாங்க. Life long learners. புதுசாக கற்றுக்க தக்க நேரம் காலை பொழுது. ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் உங்கள் மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரி, புதுசாக எதையாவது எங்கே கற்றுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா புக் படிக்கலாம், பாட்காஸ்ட் கேட்கலாம், இண்டஸ்ட்ரி நியூஸை பார்க்கலாம். இது எல்லாம் உங்களுடைய அறிவுக்கு தீனி போடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பழக்கம் உங்களுடைய பிரெயினை சிமுலேட்ஸ் பண்ணும், எபிலிட்டிஸை அதிகப்படுத்தும், உங்களை எப்பவுமே இன்ஃபார்ம்ட் அண்ட் இன்ஸ்பயர்டாக இருக்க வைக்கும். ஸோ நீங்கள் காலையில் புதுசாக கற்றுக்கும் போது பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் க்ரோத்தை அடைவீங்க. Plan the day. வெற்றியாளர்கள் எப்பவுமே அவங்களுடைய நாட்களை அதோட விருப்பத்தின்படி கடக்க விடவே மாட்டாங்க. இவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றுவாங்க. அதுக்காக அவங்க காலையிலே நேரத்தை ஒதுக்கி அந்த நாளை எப்படி கடக்கலாம் அப்படின்ற திட்டம் வகுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. எதுக்காக அதுக்கான நேரத்தை காலையில் ஒதுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அப்போ தான் உங்கள் பிரெயின் சுறுசுறுப்பாக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப அலர்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் கோலை செட் பண்ண முடியும். எது முக்கியமோ அதுக்கான நேரத்தை எப்படி ஒதுக்கலாம் அப்படின்றதும் தெரியும். வெறுமனே டாஸ்க்ஸை லிஸ்ட் பண்ணுறது இல்லை, டைம் மேனேஜ்மெண்ட் அண்ட் ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸசைஸ்னு கூட இதை சொல்லலாம். ஸோ ஒரு நாளை திட்டம் போட்டு கடக்கிறது அப்படின்றது உங்களை ஃபோக்கஸ்டாக வச்சுருக்கும். Practice gratitude. Gratitude அப்படின்றது வெறும் சென்டிமெண்ட் விஷயம் கிடையாது. அது வந்து successful men or women positive mind செட்டை மெயின்டைன் பண்ண ஒரு பவர்ஃபுல் டூல். ஸோ ஒவ்வொரு காலை பொழுதுலையும் அவங்க நன்றி உணர்வோடு இருக்கிற விஷயங்களை எழுதி ஞாபகப்படுத்துறது மூலியமாக அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி உடல் ஆரோக்கியம் அதிகரிக்குது. ஸோ கிராட்டிடியூடோட உங்கள் நாளை தொடங்கும்போது அதிகமான நேர்மறை எண்ணத்தோடு இருப்பீங்க. அன்றைக்கு எந்த சவால்கள் வந்தாலும் விடாமுயற்சியோடு எதிர்கொள்வீங்க. Mindfulness and meditation. குழப்பங்கள் நிறைந்த இந்த மாடர்ன் வேர்ல்டில் ஒவ்வொரு வெற்றிகரமான மனிதர்களும் வளர்த்துக்கிற ஒரு முக்கியமான ஸ்கில் தான் மைண்ட்ஃபுல்னஸ். ஸோ மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிசஸ் இல்லைனா மெடிடேஷன் உங்களுடைய மார்னிங் ருட்டீனில் ஒரு பார்ட்டாக இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணி ஃபோக்கஸை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை அதிகப்படுத்தும். ஸோ நீங்கள் காலையில் மைண்ட்ஃபுல்னஸோடு இருக்கும்போது காமாக இருப்பீங்க. அந்த நாளை எப்படி கடக்கலாம் அப்படின்ற நேர்மறை எண்ணத்தோடு இருப்பீங்க. Maintain a consistent routine. வெற்றிகரமான மனிதர்களுக்கு இருக்கிற இன்னொரு முக்கியமான ஹேபிட் எதுனா கன்சிஸ்டன்சி. முன்னாடி பார்த்த விஷயங்கள் எல்லாம் ஏதோ ஒன்று ரெண்டு நாளோட மறந்து போயிடுறது கிடையாது. They stick their morning routines. அதாவது அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தினமும் அது தவிர்க்க முடியாத விஷயமா கருதுவாங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி தான் ஒரு ஸ்ட்ராங் டிசிப்ளினை பில்ட் பண்ண உதவும், நாட்களை வடிவமைக்க உதவும், இன்டென்ஷனல் அப்ரோச் பண்ணவும் உதவும். அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ராக்ஷன்ஸை கம்மி பண்ணி ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணவும் உதவும். அவங்களுடைய பர்சனல் க்ரௌத்துக்கு அடித்தளமாகவும் இருக்கும். ஸோ வெற்றி அடைய கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ பார்த்த இந்த ஏழு விஷயங்கள் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைய போவது உறுதி. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, இன்னமும் நேரம் இருக்குது. ஸோ இந்த ஏழு விஷயத்த உங்கள் மார்னிங் ரொட்டீனில் சேர்த்திக்கோங்க, வெற்றி உறுதி. உங்களுடைய காலை பொழுதை எப்படி கடக்கலாம் அப்படின்றத ரொம்ப அழகாக த ஃபைவ் ஏஎம் கிளப் அப்படின்ற புக் சொல்லும். ஸோ அந்த புக்கோட சம்மரி நாங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கோம். வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் கான்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.